கிராமங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னாக்கா திரௌபதி அம்மன் கோவில் நிறைய இடத்துல இருக்கும். பாஞ்சாலி அம்மன் கோவில்லாம் சொல்லுவா, தீப்பாய்ந்தாள் அம்மன் கூட இருக்கு சில ஊர்களெல்லாம். இந்த திரௌபதி அம்மன் கோவில்ல எப்பொழுதும் மகாபாரத கூத்து வைப்பாங்க. அதுல இந்த துரியோதனன் வதைப்படலம் பொழுது மண்ணுல பெரிய உருவம் பண்ணுவாங்க. நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது, அவ்வளோ பெரிய மண்ணுல உருவம், அதுக்கு வண்ணமெல்லாம் பூசி நிஜமாவே ஒரு துரியோதனன் அங்க படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அங்க அந்த கூத்து ஆடுறவர் கடைசியில கதையெல்லாம் எடுத்துட்டு வந்து எப்படி துரியோதனனுடைய துடை பிளர்க்கப்பட்டதோ பீமனால் அதெல்லாம் செஞ்சு காட்டுவாங்க. அந்த மண்ணுல அது அப்படியே சிதிலமாகும். அப்பெல்லாம் சில பேருக்கு சாமி வந்துரும். அதெல்லாம் பட்டிக்காட்டு பக்கம் போய் கிராமங்கள்ல போய் இந்த இதெல்லாம் பார்க்கணும். இந்த கதைகளெல்லாம் அவ்வளவு அழகா 18 நாளும் நடத்துவாங்க. அங்கே எப்பொழுதுமே திரௌபதி அம்மன் கோவில்ல பார்த்தீங்கன்னா ஒரு தனி சன்னதி இருக்கும். அங்க எப்படின்னு கேட்டாக்கா ஒரு முகம் மட்டும் இருக்கும், மரத்தால் செய்யப்பட்டதாக இருக்கும். அங்க எப்படி பர்பரீக்கனுக்கு முகம் மட்டுமோ அதே போல அரவானுக்கும் வெறும் முகம் மட்டும். ரொம்ப அழகா மீசை வச்சு அந்த கண்ணு பெரிய பெரிய கண்கள், காதுல பெரிய குண்டலம் போட்டிருப்பான், பாம்பு அவன் ஜடையிலெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி மரத்துல செஞ்சிருப்பாங்க. ஏன் மரத்துல செஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்டாக்கா, அந்த கோவில் திருவிழாம்போது முதல்ல ஒரு கம்பு நடுவாங்க. அந்த கம்புக்கு மேல அந்த தலையை அப்படியே நிறுத்தி வச்சிருவாங்க. அந்த தலை ரெண்டு பக்கமும் அப்படி திரும்பும். ஆக மொத்தம் அந்த பாரத போர் நடந்ததை அன்னைக்கு அவன் எப்படி பார்த்தானோ அதை நமக்கு ஞாபகம் மூட்டுறதுக்காகத்தான் அந்த திருவிழா வச்சு அந்த முகத்தெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த சக்கச்சவேல் அந்த பெயிண்ட் அடிச்சிருக்கிற விதம் அவ்வளோ அழகா இருக்கும். மூக்கு மொழியுமா ஒரு ராஜகுமாரனுடைய தலை மட்டும் இருக்கும், வெட்டுண்ட தலை. அதை வந்து அந்த கம்பத்துல வச்சிருப்பாங்க. 18 நாளும் அங்க இருக்கும். அதுக்கப்புறமா அதை அப்படியே சடங்கோட கொண்டு போய் அந்த கோவிலுக்குள்ள வச்சிருவாங்க.